நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
டேரெக்டாக ஆர்சி ஓனர் கையில இருந்து நீங்கள் ஒரு வண்டி வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வீடியோ. கஸ்டமர் கையில இருந்து வாங்கினா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரிஜினாலிட்டியான வண்டி எடுத்து எதுவும் வேலை இருக்கான்னு கேட்டால் எதுவுமே இல்லாத அளவுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு பக்காவாக இருக்குன்னு இருக்காப்ல.
Seeing all red, now I'm becoming a threat. I fucking heard what you said.
Hello friends, இன்னைக்கான வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளம், ஆலங்குளம் பக்கம் குத்தப்பாஞ்சான், மேலே குத்தப்பாஞ்சான் அப்படிங்கிற இடத்த வந்து வந்திருக்கோம். ஒரு அண்ணா நமக்கு கால் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஆல்ரெடி நம்ம ஒரு மேஜிக் ஒன்று நம்ம வந்து என்னோட மேஜிக் நீங்கள் தான் வந்து சேல் பண்ணி கொடுத்தீங்க சேனலில் போட்டு. குயிக்காக ரெஸ்பான்ஸ் இருந்தது, உடனே குயிக்காக சேல் ஆச்சு. இப்போ என்னோட ஒரு வண்டி சேல் பண்ணோம் அப்படின்னு இருந்தாப்புல. ஸோ என் பேரில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாப்புல. டேரெக்டாக நம்ம மேலே குத்தப்பஞ்சான் தான் வந்து இன்னைக்கு இப்போ அந்த இடத்துல தான் வந்து நிற்கும். வண்டியை வந்து பார்த்தோன்னே நமக்கே வந்து பிடிச்சிச்சு. அவங்க சொன்ன விஷயமே அப்படிதான். அண்ணா என்ன இருக்கோ இல்லையோ சொல்லிடுறேன், நான் என்னென்ன மாற்றிருக்கேங்கிற சொல்கிறேன், வேலை என்ன இருந்தாலும் நான் என்ன வேலை இருக்குன்னு சொல்லிடுறேன் அப்படின்னாப்புல. அதுவே பெரிய விஷயம் இல்லையா? வீடியோவில் ஒரு வீடியோவில் வேலை இருக்குன்னு நம்ம சொல்லி வீடியோ போடுறத விட இந்த இந்த வேலை இருக்குன்னே நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி கொடுக்குறது பெரிய விஷயம் இல்லையா? அதுவும் டேரெக்டாக ஆர்சி ஓனர் கையில இருந்து நீங்கள் ஒரு வண்டி வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வீடியோ. அதே மாதிரி பெஸ்ட் ரேட் நமக்காக வந்து பண்ணி கொடுத்துருக்காப்ல. என்ன ப்ரைஸ் என்ன பட்ஜெட் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் இந்த மாதிரி நிறைய direct ஓனரோட வண்டிகள் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த டாடா nano ல பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணிட்டாங்க. ரேடியேட்டர் ஆயில் முதற்கொண்டு இன்ஜின் ஆயில இருந்து ரேடியேட்டர் ஆயில் வரைக்கும் எல்லா ஆயிலுமே வந்து சர்வீஸ் வந்து பண்ணியாச்சு. ஏர் ஃபில்ட்ரு, ஆயில் ஃபில்ட்ரு எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. பேட்டரி புது பேட்டரி வச்சிருக்காங்க. வண்டி எடுத்து எதுவும் வேலை இருக்கான்னு கேட்டால் எதுவுமே இல்லாத அளவுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு பக்காவாக இருக்குன்னு இருக்காப்ல. நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, ஓட்டி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இவங்க சொன்ன மாதிரி அவ்வளோ வேலையும் செஞ்ச வண்டிங்கனால நீங்கள் கொண்டு போய் ஒரு வேலை கூட செய்யாமல் அப்படியே வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸை வந்து பார்த்துடலாம். டாடா nano ல சிஎக்ஸ் வேரியன்ட் வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர். ரெண்டா ஓனர் அந்த அண்ணா தான். அந்த அண்ணா தான் நம்மளை நம்பி கூப்பிட்டுருக்காங்க. நம்ம சேனல் SUBSCRIBER ஃபாலோவர்ஸ் தான். நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் கண்டிஷனில் இருக்கும். நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினலாக ஒரு கண்டிஷன் வைஸ் பார்க்கும்போது ஃப்ரண்ட் ரெண்டு ஒரு சிக்ஸ்டி இருக்குங்க. பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே அஸ்யூஷுவல் ஒரு சிக்ஸ்டி இருக்கும். ஸ்டெப்னி புது ஸ்டெப்னி அவங்க தான் வாங்கி வச்சிருக்காங்க. அன்யூஸ்டு பண்ணவே இல்லை, அந்த அண்ணா தான் வாங்கி வச்சிருக்காங்க. வண்டியோட அவுட்லுக்கெல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு ஃபேண்டா ஆரஞ்சு கலர்ல வண்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. வண்டி நல்லா மெரிட்டா இருக்கு. சிஎக்ஸ் வேரியன்ட் nano ல ஸ்டெப்னி அவங்க சொன்ன விஷயம் வந்து உண்மைதான், நம்ம பார்த்தோம், அன்யூஸ்டாவே இருக்கு. பேட்டரி புது பேட்டரி இப்போதான் வாங்கி வச்சிருக்காங்க. இன்சூரன்ஸ் போட கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்களோட சுச்சுவேஷன் இப்போ கொடுக்கணுங்கிற ஐடியா. ஆனால் இன்சூரன்ஸ் போட்டாச்சு. இன்சூரன்ஸும் உங்களுக்கு ஒன் இயர் இன்சூரன்ஸோடய வண்டி வந்து வந்துடும். உள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு, வண்டி எப்படி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. அவங்க ஆக்சுவலாக நேற்று கால் பண்ணும்போது வரைக்குமே வீட்டில் பேசிட்டு சொல்கிறேனே, கொடுக்க ஒரு வேளை கொடுக்குற ஐடியாவில் இருந்தால் உடனே கூப்பிடுதானே. திடீர்னு ஓகே நான் கொடுத்துருவோனா அப்படின்ட்டாப்ல. உள்ள இன்டர்லாம் பாருங்க, சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ்லாம் பாருங்க.
பேட்டரி அப்படியே பின்னாடி காமிச்சிருங்கண்ணா. சீட் கவர்ஸோட வீலும் பாருங்க. பேட்டரி புது பேட்டரி, இப்போ தான் போன வாரத்துல தான் வச்சிருக்காங்க. பேட்டரி போன வாரத்துல தான் எக்ஸிட் பேட்டரி வந்து வச்சிருக்காங்க. ஸோ கொடுக்குற மாதிரி இருந்தால் ஏதோ எஸ்எப் சோனிக்கோ இந்த சாதா பேட்டரி வந்து வைப்பாங்கங்க. ஆனால் கஸ்டமர் கையில இருந்து வாங்கினா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரிஜினாலிட்டியான நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா ஸ்டெப்னி அப்படியே புது ஸ்டெப்னி முதற்கொண்டு வண்டியில வந்து வச்சிருக்காப்ல. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் SUBSCRIBER ஃபாலோவர்ஸ்க்காக நம்ம கேட்ட ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா மட்டும் சொல்கிறாங்க. எண்பத்தி ரெண்டாயிரம் மட்டும், அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணியே வந்து தருவாங்க. ஸோ நம்ம சேனல் SUBSCRIBER ஃபாலோ சொல்லுங்கள். டேரெக்டாக ஆர்சி ஓனர் என்ன யார் பேரில் இருக்கோ அவங்க கையில் நீங்கள் பேசி வந்து வாங்கிக்கலாம். அந்த அண்ணனோட நம்பர் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டைரக்ட் ஓனரோட வெஹிக்கிள் வேணும்னா நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.